பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து அண்ணாமலை பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பத்தாம் தேதியிலிருந்து உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயமானவை. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு பரிசீலித்து அவற்றை நிறைவேற்றி தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எங்கள் தலைவர் அவர்கள் நேரிலே இங்கே வந்து ஆதரவு தெரிவிக்க இருந்தார். ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட நிகழ்ச்சிக்காக அவர் இலங்கைக்கு செல்கின்ற காரணத்தினாலே அவரால் வர இயலவில்லை. அதன் காரணமாக நான் இங்கே வந்திருக்கின்றேன். சில நாட்களுக்கு முன்னாலே நானும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் உறுப்பினராக இருக்கின்ற எமது காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற வேண்டும், அதற்குள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற எல்லா சிக்கல்களையும் நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தோம். இன்றைக்கு இந்த போராட்டம் துவங்கி இருக்கிறது. இதை கவனத்திலே கொண்டு நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக இதிலே தலையிட்டு இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை. ஏழாவது ஊதிய குழு சலுகைகள் எல்லா பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் இங்கே மட்டும் வழங்கப்படாமல் இருப்பது ஏற்புடையதல்ல. அதுபோலவே இங்கே இருந்து கூடுதலாக இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அயலக பணிகளுக்கு நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் அனுப்பப்பட்டார்கள். இன்றைக்கு இங்கேயே பல்வேறு துறைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது. எனவே எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்தந்த துறைகளுக்கு அயல் பணிகளுக்கு அனுப்பப்பட்ட ஆசிரியர்களை திரும்ப பெற வேண்டும். மீதமுள்ள ஆசிரியர்களை அந்தந்த கல்லூரிகளிலே நிரந்தரமாக அவர்களை அங்கேயே பணியமர்த்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கிருந்து ஓய்வு பெறுகிறவர்கள் அவர்களுக்கான பண தொகை என்பது வழங்கப்படாமல் இருக்கிறது, ஓய்வூதியம் என்பது வழங்கப்படாமல் இருக்கிறது, அவற்றை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஏனைய பல்கலைக்கழகங்களிலே இருப்பது போல இங்கேயும் பதவி உயர்வு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் நூற்றாண்டை காண இருக்கின்ற பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக அடித்தளமாக இருக்கின்ற பல்கலைக்கழகம். நீதி கட்சி ஆட்சியிலேயே இந்த தமிழ்நாட்டினுடைய பெருமையை இந்தியாவெங்கும் பரப்பிய புகழ்வாய்ந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் இன்றைக்கு அரசாங்க பல்கலைக்கழகமாக இருக்கின்ற நிலையில் அதை இந்த அளவுக்கு சீர்குலைய தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது. இந்த பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு நடைபெறுகிற நேரத்தில் இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து உருவான பல்வேறு தலைவர்களால் வழிநடத்தப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெருமையை மீட்டெடுப்பதற்கு இந்த ஆசிரியருடைய கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பேராசிரியர்களின் கோரிக்கைகளை கீழே உள்ள அதிகாரிகள் வந்து தமிழக முதல்வர் கவனத்துக்கு எடுத்து செல்லப்படுகிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அதுக்கு நீங்க அந்த வேட்கை என்ன?
அந்த விவரம் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் எங்கள் தலைவர் பதினைந்தாம் தேதி இலங்கையிலிருந்து திரும்பி வந்ததும் உயர்கல்வித்துறை அமைச்சரை நேரடியாக சந்தித்து இந்த விவரங்களை கூறுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் இதை அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்வோம்.
பல்கலைக்கழகத்துல வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வந்து மாணவர்களே சொல்றாங்க. அப்படி உள்ள சூழல்ல இன்னும் வந்து உள்ள ஆசிரியர்களே அயற்பணியிடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அது மாணவர்கள் கல்வி பாதிக்கிறதுக்கு பெற்றோர்கள் தரப்புலயுமே தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, மாணவர்களும் சொல்றாங்க. அந்த நடவடிக்கை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
பல்வேறு துறைகளிலே போதுமான ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினால் இந்த கல்வித்துறை கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனால் மாணவர்களுடைய எண்ணிக்கையும் குறைகிறது. எனவே அதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது.
சார், அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஏ ஒன் கிரேடு. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக இரண்டு கட்சிகள் வந்து இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. யாருக்குமே எந்த விதமான பதவியும் கிடையாது, எதுவும் கிடையாது. மாணவர்களுடைய வருகை ரொம்ப குறைவா இருக்கு சார். அதுக்கு இந்த இரண்டு கட்சிகள் சேர்ந்ததானே?
கட்சி என்ற நிலையில பார்க்க வேண்டாம். அரசாங்கம், தமிழ்நாடு அரசு அதனுடைய அரசு பல்கலைக்கழகமாக இது இருக்கிறது. இன்னைக்கு துணைவேந்தர் நியமனம் செய்யப்படாத நிலை இருக்கிறது. அதுக்கு காரணம் தமிழ்நாடு ஆளுநர். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு துணைவேந்தர் நியமனம் செய்யப்படாத நிலை இருக்கிறது. அதனாலேயே நிர்வாகம் இன்னைக்கு மிக மோசமாக சீர்குலைந்திருக்கிறது. இதற்கு காரணம் ஆளுநர் போடுகிற அந்த முட்டுக்கட்டை தான். உச்ச நீதிமன்றத்திலே போய் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு துணைவேந்தர்களை நியமனம் செய்து கொள்ளலாம் என்ற சட்டங்களுக்கு ஒப்புதல் பெற்றதற்கு பிறகும் கூட இன்றைக்கு பல்வேறு விதங்களிலே அதிலே குறுக்கீடு செய்து அந்த குடியரசுத் தலைவர் ரெஃபரன்ஸ் என்கிற முறையில இன்னைக்கு ஒரு நடுவில ஒரு முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெறுவதற்கு முன் அந்த வழக்கை நான் தீர்ப்பளிக்க இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கின்றார். எனவே இன்னும் ஒரு சில நாட்களிலேயே இந்த முட்டுக்கட்டைகள் விலகும். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பிலே எந்த மாற்றமும் வராது. இனிமேல் துணைவேந்தர் நியமனங்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசு தான் செய்ய போகிறது. அப்படி துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்படும் போது இங்கே இருக்கிற நிர்வாக குளறுபடிகள் பெரும்பாலும் தீர்க்கப்பட்டுவிடும்.
ஆசிரியர் ஊழியர்கள் பிரச்சனை முதல்வர் சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்ததோ நாங்கள் நேரடியாக உயர்கல்வித்துறை அமைச்சரை முதலில் சந்தித்து இந்த போராட்டத்தை உடனடியாக முடிவு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துவோம். நான் இன்றைக்கும் தொலைபேசியில அவரை தொடர்பு கொண்டு இதை பேச இருக்கின்றேன்.